முருகா முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றியின் தெய்வம் முருகன். பாருங்க, முரு இப்பதான் தெரியுது பாருங்க, மயில் பாருங்க. வெடி போடவும் இப்போதான் பார்க்குது. முருகா. எங்கள் வீட்டுக்கு முருகன் நின்று ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறாங்க முருகன். பாருங்க, எல்லாரும் லைவில் பாருங்க. பாருங்க, மாடி வீட்டில் இங்கே பாருங்க. ஆ மாடி வீட்டில் நாங்கள் மூணாவது மாடியில் இருக்கோம். நான் வேல் மாறல் படித்ததின் பலனாக மயில் எங்கள் வீடு தேடி வந்து விட்டிருக்கிறது பாருங்க. எங்க தெரியுதுங்களா? பாருங்க எல்லாரும் பாருங்க, இவர் தான் எனக்கு காவல். நாங்கள் வெளியூரில் இருக்கிறதுக்கு காவல் இவர் தான். பாருங்க, நான் வெளியில் வரலன்னு சொல்லி காலையிலேயே சவுண்டு விட்டு என்னை கூப்பிடுது. சவுண்டு விட்டு சவு சத்தம் போட்டதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன். எப்போதுமே இந்த பக்கம் எங்கள் வீட்டுக்கு நேராக இந்த பக்கம் உட்காந்துருக்கோம். நான் செங்கடை அன்னைக்கு பார்த்துட்டு வரலன்னு சொல்லிட்டு பார்த்தா அதை சத்தம் போட்டதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் இங்கே உட்காந்துருக்கு. எங்கள் வீட்டுக்கு நேராக இந்த மட்டையில் உட்காந்துருக்கு. காக்கா உட்காந்துருக்குது பாரு, அந்த மட்டையில் தான் எங்கள் எப்போதும் உட்காந்துருக்கும், இல்லாட்டி இங்கிட்டு உட்காந்துருக்கும். இப்போ அந்த மா கீழே அது கீழே உள்ள மட்டை வந்து கொஞ்சம் கீழே போனனால இப்போ வந்து இந்த பக்கம் போய் உட்காந்துருக்குது. சத்தம் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது மயில் வந்துருக்குது அப்படின்ட்டு. முருகா, வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றியின் தெய்வம் முருகன், கலியுக தெய்வம் முருகன். லைவில் போட்டாதான், லைவில் எதுக்குன்னா இன்னைக்கு முருகன் வந்திருக்கிறாருங்கிறத லைவில் காமிக்கிறேன்.